அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எட்டுத்தொகை பழம்பாடல். எட்டுத்தொகை அதனுடைய வேறு பெயர்னு பார்த்தோம்னா எண் பெருந்தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. எட்டு தொகைக்கு எண் பெருந்தொகை. எட்டு அப்படிங்கிறது எண்ணிக்கை குறிக்குது. எட்டு அப்படிங்கிறது. தொகை என்பது தொகுக்கப்பட்டது. தொகுப்பு, தொகுப்பு நூல். பல்வேறு காலங்களில் பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட பாடல்களின் ஒரு தொகுப்பு நூல் தான் எட்டுத்தொகை. பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு நூலாகத்தான் எட்டு தொகை நூல், தொகை நூலாக அந்த எட்டு தொகையை நம்ம பார்க்குறோம். இதில் பழம்பாடலில் வரிசை முறை அப்படி கேட்கும்போது நமக்கு ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த பழம்பாடலை வைத்து நம்ம வரிசை முறை எழுதணும். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திரத்த எட்டு தொகை. இதில் முதலாவதாக இடம்பெறக்கூடியது நற்றிணை. இரண்டாவது குறுந்தொகை. குறுந்தொகை சொல்லும்போது என்ன சொல்றோம்னா நல்ல குறுந்தொகை. அப்ப நல்ல என்ற அடைமொழி உடைய நூல், அடைமொழி உடைய நூல் அப்படின்னு கேட்டா அது குறுந்தொகை. அடுத்து 3 ஐங்குறு நூறு, 4 ஒத்த பதிற்று பத்து. பதிற்று பத்தை சொல்லும்போது ஒத்த என்ற அடைமொழி சொல்றாங்க. ஒத்த அப்படின்னா ஐங்குறு நூற்றை ஒத்த. ஐங்குறுனை பொறுத்த வரையும் பாடல்கள் பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 10 ஒவ்வொரு தலைப்புலையும் 10 10 பாடல்கள் இடம்பெறும். அதே தான் பதிற்று பத்துலையும் 10 10 பாடல் இடம்பெறக்கூடியது. ஐங்குறுநூற்றை ஒத்து இருக்கக்கூடியதுனால தான் ஒத்த பதிற்று பத்து அப்படிங்கிறாங்க. அடுத்து ஓங்கு பரிபாடல். ஓங்குன்னா உயர்ந்த, ஓங்கிய புகழை உடைய நூல், ஓங்கிய புகழை கொண்ட நூல் எதுனா பரிபாடல். 5 பரிபாடல். அடுத்து கற்றறிந்தார் ஏத்தும் கலி. கலி என்பது கலித்தொகை. கற்ற புலவர்கள் புகழக்கூடிய நூல், கற்றவர்களால் போற்றக்கூடிய நூல், அதுதான் கலித்தொகை. அதுதான் கற்றறிந்தார் ஏத்தும் புகழ்ந்து பேசக்கூடிய நூல், அது கலித்தொகை. 6. அடுத்து அகம் என்பது அகநானூறு. 7. புறம் என்பது புறநானூறு. இது 8. இத்திரத்த எட்டு தொகை. அப்போ வரிசை முறையை நம்ம பார்க்கும்போது 1 நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்று வரிசை முறை பார்க்கணும். இந்த எட்டு தொகை நூல்களை பார்த்தீங்கன்னா அகம், புறம், அகமும் புறமும் சார்ந்த நூல்கள் அப்படின்னு மூன்றாக நம்ம பிரிக்கலாம். அந்த வகையில் நம்ம பார்த்தோம்னா அதையும் வரிசை முறைப்படுத்துகின்ற போது அந்த பழம்பாடலுடைய வரிசை முறையை வைத்து தான் நம்ம படுத்தணும்.
அந்த வகையில் பார்க்கும்போது அகநூல்கள் பார்த்தீங்கன்னா 5. ஒன்று நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அடுத்து கலித்தொகை, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அகநானூறு. மொத்தம் 5. அடுத்து புறநூல். புறநூலை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா புறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பகர வரிசையில் வரக்கூடியது. அதே மாதிரி தான் புறநூல்கள் இரண்டுமே எப்படி இருக்குன்னா பகர வரிசையில் தான் வரும். எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். பதிற்று 10 இது முழுக்க சேர மன்னர்களை பற்றி பேசக்கூடியது. சேரன் ஒவ்வொரு பத்தும் பார்த்தீங்கன்னா 10 10 பாடல்கள், மொத்தம் 100 பாடல்கள். அது முதல் பத்து இறுதி பத்து நமக்கு கிடைக்கல, ஆனால் 80 பாடல்கள் கிடைச்சிருக்குது. இந்த 80 பாடல்களும் சேர மன்னர்களை பற்றி பாடக்கூடியது, முழுக்க சேர மன்னர்கள். புறநானூறு அப்படிங்கிறது புறம் சார்ந்த நூல்கள் அந்த பெயரில் இருக்குது. இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பகர வரிசையில் தான் இடம்பெறும் புறம் அப்படிங்கிறது. அடுத்து புறம் சார்ந்த நூல் பார்த்தீங்கன்னா 2. அடுத்து அகமும் புறமும் சார்ந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1. இதை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பரிபாடல். பரிபாடலை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா முருகனை பற்றியும் காளியை பற்றியும் மதுரையினுடைய வளங்களை பற்றியும் வைகை ஆற்றுடைய சிறப்புகளை பற்றியும் பேசக்கூடிய நூல் தான் அந்த பரிபாடல் அப்படிங்கிறது. இதில் அகத்தை பற்றியும் பேசப்படும், புறத்தை பற்றியும் பேசப்படும். அதனால இது பரிபாடல் அகமும் புறமும் சார்ந்த நூல் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அகம் சார்ந்தது 5, புறம் சார்ந்தது 2, அகமும் புறமும் சார்ந்தது 1. மொத்தம் 8 நூல்கள் 8 தொகையில் இடம்பெறுகின்றன. நன்றி.